தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பில் சொத்து பாதுகாப்பு மற்றும் மீட்புக் குழு இன்றைக்கு மேட்டுப்பாளையம் நகரத்திற்கு வந்திருக்கிறோம். காங்கிரஸ் கட்சியின் சொத்துக்கள் எங்கெல்லாம் இருக்கிறதோ அதையெல்லாம் பார்த்து அந்த சொத்துக்களை காங்கிரஸ் வசம் செயல்படுத்துவதற்காக இந்த குழு பயணிக்கிறது. தமிழகம் முழுவதும் காங்கிரஸ் தலைவர்கள், தியாகிகள், காங்கிரஸ் நலம் விரும்பிகள் காங்கிரசுக்காக பல சொத்துக்களை கொடுத்திருக்கிறார்கள். அவற்றை மீட்டெடுப்பது, பராமரிப்பது, காங்கிரஸ் கட்சிக்காக பயன்படுத்துவது என்று இந்த நோக்கத்தின் அடிப்படையில் தான் இந்த செயல்பாடுகள் நடக்கின்றன. இதன் ஒரு பகுதியாக இன்றைக்கு இங்கே எங்களுடைய சொத்தை பார்த்திருக்கிறோம். அது செயல்படுத்த வேண்டிய முறைகளை பற்றி மாவட்டத்தினருக்கு அறிவுறுத்தியிருக்கிறோம். இது ஒன்று. இரண்டாவது, தமிழகம் முழுவதும் வாக்கு திருட்டு சம்பந்தமாக மத்திய அரசு, தேர்தல் ஆணையம் இணைந்து நடத்தும் வாக்கு திருட்டு மக்களுக்கு எதிரான இந்த செயல்பாட்டை கண்டித்து கையெழுத்து இயக்கம் நடத்துகிறோம். ஒரு கோடி கையெழுத்தை காங்கிரஸ் தலைவர்கள், நண்பர்கள் எல்லா மாவட்டங்களிலும், எல்லா நகரங்களிலும், எல்லா வார்டுகளிலும் எல்லா மக்களையும் சந்தித்து இந்த வாக்கு திருட்டு சம்பந்தமான செயல்பாடுகளை அவர்களுக்கு விளக்குகிறோம். அதன் ஒரு பகுதியாகவும் மாவட்ட காங்கிரஸ் தலைவர் நண்பர் ரங்கராய் தலைமையில் இங்கே நாங்கள் இந்த வாக்கு திருட்டு கையெழுத்து இயக்கத்தையும் தொடக்கி வைத்திருக்கிறோம். என்னோடு அகில இந்திய காங்கிரஸ் செயலாளர் நண்பர் நிதின் கும்பல்கர் வந்திருக்கிறார். தமிழ்நாடு காங்கிரஸ் சொத்து பாதுகாப்பு குழுவுடைய அமைப்பாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமசுப்பு இருக்கிறார். மாநில காங்கிரஸ் பொதுச் செயலாளர் நண்பர் செல்லம் என்னோடு இணைந்திருக்கிறார். இங்கே இந்த குழுவினுடைய மற்றொரு உறுப்பினர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நண்பர் பழனிசாமி இங்கே என்னோடு இணைந்திருக்கிறார். மற்றும் இந்த பகுதியினுடைய வட்டார நகர தலைவர்கள், காங்கிரஸ் நிர்வாகிகள் அனைவரும் இங்கே இருந்து இதை என்னோடு ஒத்துழைப்பு கொடுக்கிறார்கள்.
விஜய் கூட்டணி.
அந்த கரூர் சம்பவம் உச்சநீதிமன்ற தீர்ப்பு சிபிஐ விசாரணை.
உச்ச நீதிமன்ற தீர்ப்பை விமர்சிக்க கூடாது என்பது எங்களுடைய கருத்து. காங்கிரஸ் கட்சி எப்பொழுதும் நீதிமன்றங்களை, நீதிமன்ற தீர்ப்புகளை பரிசீலனை செய்ய மொழிய அதற்கு களங்கம் கற்பிக்கவோ அல்லது மாற்று கருத்து சொல்லவோ இப்பொழுது எங்களால் சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. நீதிமன்றங்கள் தான் இந்தியாவுடைய மிக முக்கியமான அங்கம். சமுதாயத்தில் அரசியல், நீதிமன்றம் இப்படி பல அங்கங்களாக இருக்கிற இவைகளெல்லாம் நாம் மதித்து போற்ற வேண்டும்.
கூட்டணி திமுக கூட்டணி உறுதியா இருக்குங்களா, இல்லை அதிக சீட்டு கேட்பீங்களா, கூட்டணி ஆட்சி கேட்பீங்களா? அந்த மாதிரி ஒரு ஒரு திமுக கூட்டணியில் சலசலப்பு இருக்கிறது எடப்பாடி எல்லா பக்கமும் சொல்லிட்டு இருக்காரு.
கூட்டணியில் ஆட்சியில பங்கு.
அது உங்க கருத்து என்ன?
எடப்பாடி நண்பர் எடப்பாடி எதிர்கட்சி தலைவராக இருக்கிறார். அவர் அப்படித்தான் பேச முடியும், அது போல பேச முடியாது. காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி கடந்த மூன்று முறைகளில் பஞ்சாயத்து அளவில், சட்டமன்ற அளவில், நாடாளுமன்ற அளவில் எங்கள் கூட்டணி ஒரு வெற்றி கூட்டணியாக தமிழகத்தில் இருக்கிறது. இந்த வெற்றி கூட்டணியின் தலைவராக அகில இந்திய அளவில் காங்கிரஸ் கட்சி தலைமை ஏற்கிறது. தமிழ்நாட்டில் மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பொறுப்பேற்றிருக்கிறார். இந்த கூட்டணி தொடர்வதில் எந்த எந்த இயல்பும் நடைமுறை சிக்கலும் இல்லை என்பதுதான் எங்களுடைய பார்வை. இன்னொன்று, கூட்டணி சம்பந்தமாக தமிழ்நாட்டிலுள்ள காங்கிரஸ் தலைவர்கள், மாநில தலைவர், சட்டமன்ற தலைவர், என்னை போன்ற யாரா இருந்தாலும் இந்த கூட்டணி பற்றி யாரும் பேசுவதற்கு உரிமை இல்லை என்பது யதார்த்தமான விஷயம். கூட்டணி சம்பந்தமாக காங்கிரஸ் நண்பர்கள் பல கருத்துக்களை காங்கிரஸ் தலைமையிடம்தான் சொல்ல வேண்டும். அகில இந்திய தலைவர், அகில இந்திய எதிர்க்கட்சி தலைவர் கார்கே அவர்களும், காங்கிரஸ் எதிர்க்கட்சி தலைவர், இந்தியாவுடைய எதிர்க்கட்சி தலைவர் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும், அன்னை சோனியா காந்தி அவர்களும், காங்கிரஸ் செயற்குழுதான் எந்த மாநிலத்தில் எத்தகைய கூட்டணி அமைக்க வேண்டும், என்ன செயல்பாடு செயல்படுத்த வேண்டும் என்று முடிவெடுக்க அதிகாரம் படைத்தவர்கள் அவர்கள்தான். ஏற்கனவே ஒரு கூட்டணி நடந்து கொண்டிருக்கிறது. மேற்கொண்டு புதிய நிகழ்வுகளை பற்றி தமிழ்நாட்டில் உள்ள எங்களுக்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை என்பதை நான் மிக அன்போடு சொல்ல விரும்புகிறேன். எங்கள் நண்பர்களுக்கு உள்ள உணர்வு பிரச்சனையான பிரச்சனைகள் எல்லாம் எங்கள் தலைமைக்கு சொல்ல வேண்டும். அது உள் அரங்கில் தான் பேச வேண்டும். பத்திரிகை வேற சொல்வது நல்ல மரபாக ஏற்றுக்கொள்ளப்படாது என்பது யதார்த்தமான நிலைமை.